எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு பார்த்தீங்கன்னா, புத்தி கூர்மையுடையவர்கள் யார்? இது என்ன புத்தி கூர்மையுடையவர்கள் யார் அப்படின்னு சொல்லி பார்க்க போனோம்னா, பொதுவாக வந்து நம்ம லைஃப்பில் பார்க்கலாம், நம்ம ஒர்க் பண்ணுற இடத்துலயே இருக்கலாம், இல்லை ஃபேமிலியிலே இருக்கலாம், இல்லை ரிலேட்டிவ்லேயே இருக்கலாம். ஸோ எல்லா இடத்துலையுமே பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமைதியாக இருப்பாங்க. ஆனால் என்ன நடக்குதுன்றது தொடர்ந்து மானிட்டர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு வீட்டில் ஒரு சில முக்கியமான ஒரு முடிவு எடுக்க போகிறோம், ஒரு வீடு கட்டுறதோ, ஒரு திருமணம் பண்ணுறதோ, இல்லை வேறு ஏதாவது லேண்டு வாங்குறது, எது வேணாலும் இருக்கலாம். இல்லை குழந்தைங்களோட எஜுகேஷன், அப்படி எது வேணாலும் இருக்கலாம். ஏதாவது ஒரு டிஸ்கஸ் பண்ணும்போது ஃபேமிலியில் யாராவது ஒரு நபர் பார்த்தீங்கன்னா அதை அப்படியே பார்த்துட்டே இருப்பாங்க. ஆனால் ஒன்றுமே பேச மாட்டாங்க. ஆனால் இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா எல்லாம் உட்காந்து டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்போம். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிட்டு, ஓகேங்களா, பண்ணிட்டு என்ன பண்ணுவாங்க, திடீர்னு வந்துட்டு இல்லை இது இப்படி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு புது மாதிரியான ஒரு ஐடியாவை கொண்டு வருவாங்க. எல்லாத்தையும் அப்சர்வ் பண்ணிப்பாங்க. அதுல இருந்து அந்த கலெக்டிவ் இன்ஃபர்மேஷன்ல இருந்து அவங்க ஒரு டிசிஷனை வந்து அந்த இடத்துல இன்சிஸ்ட் பண்ணுவாங்க. ஸோ இப்படி பண்ணால் பெட்டரா இருக்கும் அப்படின்ற மாதிரி இருக்கும். அது ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்கும், ரொம்ப ஆப்டாகவும் இருக்கும் அந்த சுச்சுவேஷனுக்கு. ஸோ அந்த மாதிரி ஃபேமிலியில சில பேர் இருப்பாங்க. அதே போல் நீங்கள் ஆஃபீஸ் போனீங்கன்னா, சாதாரணமாக ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுவோம், 8 பேர் 10 பேர் எவ்வளோ பேர் வேணாலும் ஒர்க் பண்ணலாம். ஒர்க் பண்ணும்போது மீட்டிங்ஸில் பார்த்தீங்கன்னா ஆளாளுக்கு ஒரு ஐடியா தருவாங்க. ஒரு ப்ராஜெக்ட் வாங்குறதா இருக்கலாம், இல்லை ப்ராஜெக்ட் உள்ள ப்ராப்ளம்ஸாக இருக்கலாம். எது பேசினாலும் சரிதான். பேசும்போது எல்லாருமே அதை பற்றி டீப்பாக டிஸ்கஸ் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இவங்களும் ஒன்று ரெண்டு வார்த்தைகள் சொன்னாலும் எல்லாத்தையும் மானிட்டர் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க, யார் என்ன பேசுகிறா அப்படின்ற மாதிரி. ஸோ ஒரு ஒருத்தவங்க பேசுகிற ஸ்டேட்மெண்ட்ல இருந்தும் அவங்க ஒரு இன்புட் எடுத்துப்பாங்க. இன்புட் எடுத்துட்டு கடைசியாக பார்த்தீங்கன்னா இந்த ஃபைனலாக மீட்டிங் முடிய போகிற சமயத்தில் அதே மாதிரி தான் ரொம்ப ஷார்ப்பாக ரொம்ப ஆப்டா ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. இந்த மாதிரி பண்ணால் இந்த ப்ராஜெக்ட் நம்ம வாங்கிடலாம், இல்லை இந்த மாதிரி பண்ணால் ப்ராஜெக்ட் டெலிவரி பண்ணலாம். ஸோ அந்த சுச்சுவேஷனுக்கு ஏற்ற மாதிரி கரெக்டாக ரொம்ப கரெக்டான ஒரு ஐடியாவை அந்த இடத்துல கொடுப்பாங்க, இல்லை கரெக்டான ஸ்டேட்மெண்ட் கொடுப்பாங்க. அது எப்படி வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஆஃபீஸ்லேயும் கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக அவங்க பேர் வந்து அந்த இடத்துல பேசப்படும் ஆக்சுவலாக. ஸோ சக்ஸஸ்ஃபுல்லாக அந்த ஐடியாவை கொடுத்தாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்களோட பேர் அந்த இடத்துல பேசப்படும். இது ஒர்க் பண்ணுற இடத்துலையும் சரிதான். பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க்லேயும் சரிதான். ஒரு ஒர்க் எடுக்கிறேன்னா ரொம்ப ப்ராப்பராக அனலைஸ் பண்ணி ஷார்ப்பாக இதை பண்ணால் அந்த சொல்யூஷன் கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி அவங்க ஒர்க், அது எந்த ஃபீல்டு வேணாலும் இருக்கலாம். மெக்கானிக்கலாக இருக்கலாம், இல்லை சாஃப்ட்வேர் ஃபீல்டாக இருக்கலாம், இல்லை மீடியா அண்ட் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கலாம். எல்லா இதுலையுமே சரி ரொம்ப ஆப்டா, அதாவது இன்னும் சொல்ல போனால் ரொம்ப அலட்டிக்காமல் ரொம்ப கஷ்டமே பட மாட்டாங்க. ரொம்ப கஷ்டப்பட முடியும். எப்பவுமே புத்தி கூர்மை இருந்தால் கஷ்டப்பட வேண்டிய அவசியம் இருக்காது இல்லை, இதுதானே நார்மல். ஸோ அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் யார் அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஒர்க் பண்ணுவா, ரொம்ப ஷார்ப்பாக ஒர்க் பண்ணுவா, ரொம்ப கரெக்டாக அப்படியே பொட்டில் அடித்த மாதிரி ஒரு ஐடியாவை யார் சொல்லுவா, எல்லாரும் ஏற்றுக்கிற மாதிரி ரொம்ப புத்திசாலித்தனமான ஒரு ஐடியாவை யார் சொல்லுவா, எல்லா சூழ்நிலைகளையும் சொல்கிறேன், யார் சொல்லுவா அப்படின்னா நீங்க எந்த ஜாதகத்தை வேணா எடுத்துக்கோங்க, அந்த ஜாதகத்துல லக்னாதிபதி லக்னம் எந்த லக்னம் இருந்தாலும் நமக்கு பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? ஸோ எந்த ஜாதகம்னா எடுத்துக்கங்க, எந்த லக்னம் இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. ஸோ எந்த ஒரு ஜாதகத்திலையும் கன்னி ராசியில, அதாவது கன்னியில புதன் அமர்ந்திருக்கும் போது அங்க உச்சமடைவார். கன்னியில புதன் அமர்ந்திருக்கும் போது அவர் உச்சமடையும் பொழுது, ஸோ எப்பவுமே எந்த தசாபுத்தி நடந்தாலும் சரிதான், ஓரளவுக்கு அந்த கன்னியில இருக்கிற புதன் அவங்களோட டிசிஷன்ஸை ரொம்ப ஷார்ப்பா எடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது புதனோட தசை வந்ததுன்னா இன்னும் எல்லா டிசிஷன்லையும் ரொம்ப ஷார்ப்பா இருப்பாங்க. ஆக்சுவலா எவ்ரிவேர் அது வந்து ரொம்ப பிரதானமா தெரியும் ஆக்சுவலா. ஸோ நார்மலா எந்த தசாபுத்தி இருந்தாலும் சரி, கன்னியில புதன் இருக்கும் பொழுது மிக ஷார்ப்பா ஒரு டிசிஷனை எடுக்க வைக்கும். அது நான் சொன்ன மாதிரி குடும்பத்தில் உள்ள சுபகாரியங்கள் தொடர்பான சில முடிவுகளா இருக்கலாம், பிள்ளைகளோட கல்வியா இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். அதே மாதிரி ஆஃபீஸ் மீட்டிங்ஸு, ஆஃபீஸஸ்ல டிசிஷன்ஸ் அந்த மாதிரி இருக்கலாம். இல்லை பிஸ்னஸ்லேயும் சரி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் சொல்ல போனால் ஒரு படி மேலே சொல்ல போனால் செல்ஃபாக பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த புதன் உச்சமாக இருந்ததுன்னா ஓரளவுக்கு நிறைய டிசிஷன்ஸ் கரெக்டான டைம்ல எடுப்பாங்க. ஆன் டைம்ல சில டிசிஷன் எடுக்கிறது ரொம்ப முக்கியம் எல்லா விஷயத்துலையுமே சரி. அதை இவங்க பர்ஃபெக்டாக பண்ணுவாங்க. அப்படி பண்ணும்போது இந்த பிஸ்னஸ் க்ரோத் வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும் ஜென்ரலாக. ஸோ மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா இவங்க எம்ப்ளாய்மெண்ட் ஆகட்டும், பிஸ்னஸ் ஆகட்டும், ஃபேமிலியில் உள்ள டிசிஷன்ஸ் ஆகட்டும், எல்லா இதுலேயுமே ஓரளவுக்கு ஷார்ப்பாக இருப்பாங்க. ஆக்சுவலாக டிசிஷன் வந்து ஷார்ப்பாக இருப்பாங்க, ரொம்ப அலட்டிக்க மாட்டாங்க. ஸோ இதுதான் புத்தி கூர்மை அப்படின்றது விஷயம். நன்றி, வணக்கம்.